Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Tiruchendur கோவில் யானையால் கடந்த ஆண்டு கொல்லப்பட்ட பாகன் உதயகுமாரின் மகள்கள் தந்தையின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தில் அதே யானைக்கு கரும்பு பழங்கள் வழங்கி கண் கலங்கி நின்ற காட்சி காண்போரை நெகிழச் செய்துள்ளது. திருச்செந்தூரில் முருகன் கோவிலின் ஒரு முகமாக அறியப்படும் யானை தெய்வானையின் பாகனாக பல ஆண்டுகளாக இருந்து வந்த உதயகுமாரை திடீரென யானை கோபமுற்று மிதித்து கொன்றது. அவரது மறைவின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் மிகவும் உணர்ச்சி மையமாக மாறியது. பாகன் உதயகுமாரின் மகள்கள் தந்தையின் நினைவு தினத்தில் அவரை மிதித்து கொன்ற யானை தெய்வானைக்கு கரும்பு மற்றும் பழங்களை வழங்கினர். பாகனும் தந்தையுமான உதயகுமார் தங்களுக்கு கோவில் யானை தெய்வானையை காட்டி வளர்த்ததால் அதன் மீதான பாசம் குறையாது யானையின் கால்களில் விழுந்து வணங்கியதோடு யானைக்கு அருகே நின்றபடி கண் கலங்கிய காட்சிகள் அங்கிருந்த பக்தர்களை நெகிழச் செய்தது.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.